மதியத்துக்கு சாப்பாடு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பருப்பு கீரை குழம்பு தான் வைக்க போகிறேன். சாப்பாடு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் போய் கீரையை போய் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணணும். இவ்வளோ தான் கீரை இருக்குது. ஃபுல்லாக எடுக்க போகிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ண ஆள் இல்லை. நானும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன்னா தண்ணி ஊற்ற கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கேருந்து வேலையை முடிச்சுட்டு வரதுக்குள்ளே சாப்பாடு வந்து வெந்துருச்சு. கீரையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பருப்புக்கு அடுப்பில் வந்து போட்டு வச்சுருக்கேன் குக்கரில். கீரை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் தண்ணியில் போட்டு. பருப்பு குழம்பு வைக்கிற மாதிரி தான் வைக்க தெரியும் எனக்கு. தனிப்பட்ட முறையாக அந்த கீரை குழம்புன்னு தெரியாது, என்னென்ன போடணுன்னு தெரியாது. எப்பவும் போல் சாம்பார் வைக்கிற மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கீரை போட்டு கடைஞ்சி தாளிச்சிருவேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். இப்போ வந்து சாம்பார் பொடி தான் போட்டேன். வெறுமையாக பருப்பு கீரை மட்டும் போட்டு செஞ்சால் எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, நல்லாவும் இருக்க மாட்டேங்குது. எப்படி செய்யணும்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அதிகமாக வந்து வீட்டில் முருங்கைக்கீரை தான் யூஸ் பண்ணுவோம். அதுவும் பொரியல் மட்டும்தான், இல்லைன்னா ஏதாவது குழம்புக்குள்ளே இருக்கும். காரக்குழம்புக்குள்ளே வந்து அம்மா போட்டு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. கீரை வந்து ரொம்ப ரேரு தான். என்றைக்காவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், மூணு மாதத்துக்கு ஒரு டைம் தான் அம்மா வீட்டிலலாம் ரெடி ஆகும் கீரை. இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைம் வந்து சாப்பிட்ணும். எனக்கும் செய்ய தெரியல. மற்ற கீரையாக இருந்தால் பொரியல் பண்ணிடுவேன். இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து குழம்பு வச்சுட்டேன். நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். தாளித்து ஊற்றியாச்சு. இன்றைக்கி வந்து சாப்பாடு கீரை குழம்பு, முட்டை வந்து என் வீட்டுக்கார் வந்து ஒரு மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்திருந்தார். அப்பளம், மோர் மிளகாலாம் அவர் தான் பொரிச்சு.